கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய வருடத்தின் இரண்டாவது நாள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது நாளில் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். இந்த நாளில் அனுதின உணவு என்கிற இந்த ஊழியத்தின் வாயிலாக நான் உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்களையும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கும் தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல், எதன் மேல்? அந்த தேசத்தின் மேல் வைக்கப்பட்டிருக்கும். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரை. அன்பானவர்களே, இன்னொரு அருமையான வசனம் பாருங்க. எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில் வருஷம் தொடங்குறப்போ நம்ம என்ன முடிவு எடுப்போம்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் முழுவதும் முடிஞ்ச வரைக்கும் நாம் கடவுளோட நெருக்கமாக இருக்கணும், எந்த விதமான பாவங்களோ எந்த விதமான அக்கிரமங்களோ மீறுதல்களோ செய்யக்கூடாது, அப்புறம் இந்த பைபிளை எப்படியாவது படித்து முடிச்சிடணும், இப்படியெல்லாம் முடிவு எடுப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அதை கடைப்பிடிப்போம், அல்லது ஒரு வாரம் ரெண்டு வாரம் கடைப்பிடிப்போம், அதோட விட்டுருவோம். எப்பயும் போல் பழைய வருஷத்தில் என்ன பண்ணணுமோ அதே ஒரு செயலுக்கு நம்ம போயிடுவோம். இது வந்து மனித இயல்பு. அன்பு நிறைந்தவர்களே, ஒரு மாற்றத்தை கர்த்தர் விரும்புகிறார். ஒரு தேசத்திலேயே, அதாவது வந்து இந்தியா தேசத்து மேலே ஆண்டவர் வந்து கண் வச்சிட்டாருன்னா அந்த வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரை அவர் ரொம்ப கண்ணோக்கமாக அதை பார்த்துட்டு இருப்பார். ஒரு தேசத்துக்கே அவர் அப்படி சொல்கிறப்ப ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு எவ்வளோ விஷயங்கள் அவர் செய்வார், ஒரு தனிப்பட்ட குடும்பத்துக்கு எத்தனை காரியங்களை செய்வார் நினச்சி பாருங்க. அப்போ நாம் கடவுளோட சமூகத்தில் போய் இந்த வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரை நமக்கு நாமே ஒரு கட்டுப்பாட்டை அமைத்து கொண்டு, இனி இந்த மாதிரி செயல்களை நான் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி தவறுகளை செய்ய மாட்டேன், இந்த புதிய வருஷத்தில் வந்து நான் வந்து கடுமையாக உழைப்பேன், இந்த புதிய வருஷத்தில் வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் பொய் சொல்ல மாட்டேன், இந்த புதிய வருஷத்தில் வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன், யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தும்படியாக பேச மாட்டேன், அப்படியெல்லாம் ஒரு சில முடிவுகளை நாம் எடுக்கிறப்போ கர்த்தருடைய கண்கள் நம் மீது நோக்கமாக இருக்கும். இவன் சொன் அப்போ நம்ம கடவுளுக்கு பயந்து கடவுளுக்கு முன்னால் நாம் இந்த காரியத்தை ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்னு வைங்களேன், அப்போ நம்ம வேறொருத்தருக்கு துரோகம் பண்ண நினைக்கிறப்போ நம்ம மனசு சொல்லும் என்னென்னு, ஐயோ நம்ம ஆண்டவர் இடத்துல நம்ம வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறோம், அதனால் வந்து இந்த மாதிரியான துரோகத்தை நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த கடவுள் பயம் நம்முடைய மனசை வந்து திசை திருப்பும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொய் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல பேசாமல் வந்துடலான்னு தோணுமே தவிர பொய் சொல்கிறப்ப மனசு கஷ்டப்படும். கடவுளோட சமூகத்தில் இந்த வருஷத்தில் நாம் முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்தோமே, ஆனால் இப்படி பொய் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சூழ்நிலையை மாற்றிக்கொள்வதற்கான நிலையை வந்து இந்த மனசு தேடும். அப்போ எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய மனசாட்சியும் நம்முடைய மனசும் தான். அப்போ இந்த மனசையும் இந்த மனசாட்சியும் முழுமையாக கடவுளிடத்தில் ஒப்படைக்கிறப்போ நிச்சயமாகவே கர்த்தர் இந்த புதிய வருடத்தில் நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் கண்ணோக்கமாக இருப்பார். ஒரு தேசத்தின் மேலேயே இருக்கிறப்போ நம்ம மீது அவர் நோக்கமாக இருக்க மாட்டாரா? நினச்சிப்பார். இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா கடவுளிடத்துல நம்மை நாமே ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய பாவங்களை அறிக்கை பண்ணணும். இந்த புதிய வருடத்தில் நாம் என்னென்ன செய்ய போகிறோமோ அதையெல்லாம் ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லணும். இதையெல்லாம் சொல்லி கடவுளிடத்துல நாம் ஒப்புரவாகி ஒரு அப்பா கிட்ட மகன் சொல்கிற மாதிரி, ஒரு அம்மா கிட்ட மகள் சொல்கிற மாதிரி, ஒரு சிநேகிதன்ட்ட நண்பன் சொல்கிற மாதிரி எல்லா உண்மைகளையும் உண்மைகளையும் வெளிப்படைத்தன்மையோடு எந்த விதமான மறைதலும் இல்லாமல் உண்மையை உண்மையாகவே உள்ளதை உள்ளபடியே கடவுளோட சமூகத்தில் நம்ம சொல்கிறப்போ நிச்சயமாகவே அதுக்கு இரக்கம் கிடைக்கும், அதற்கு ஒரு மாற்று வழியும் கிடைக்கும். ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய வாழ்க்கையில் பிறக்குது. வருஷம் பிறக்கிறப்ப சந்தோஷமாக இருக்குது, வருஷம் முடிகிறப்ப மனசு வேதனையாக இருக்குது. இந்த வருஷம் முழுசும் வீணாக போயிடுச்சே, இந்த வருஷத்தில் எந்த ஒரு நன்மையும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கலையே, நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி இந்த கடனை கட்ட முடியலையே, நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி இந்த வீட்டை கட்ட முடியலையே, நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்து ஓடி ஆடி அலைஞ்சும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம் கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த வேதனை வருஷத்தின் முடிவில் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் எப்படி வருஷம் மனமகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு துவங்கப்பட்டதோ அதே போல் வருஷத்தின் முடிவும் அதை விட அதிகமான சந்தோஷமாக இருக்கணும். அப்பா, இந்த வருஷத்தில் நான் இந்த கடனெல்லாம் கட்டிட்டேன், இந்த வருஷத்தில் நான் இப்படி வாழ்ந்துட்டேன், இந்த வருஷத்தில் நான் வீடு கட்டிட்டேன், இந்த வருஷத்தில் நான் வந்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன், கடவுள் என்னை மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இந்த வருடத்தில் வைத்திருந்தார், இந்த புதிய வருடத்திலும் கர்த்தர் அப்படி என்னை வைக்கணும்னு சொல்லி கர்த்தரோட சமூகத்தில் காணிக்கையோடு போய் நிற்கக்கூடிய அப்படி ஒரு வாய்ப்பை கர்த்தர் இந்த புதிய வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நமக்கு தரப்போறார்.
இதுக்கு நாம் செய்ய வேண்டியது, நாம் நம்மை முழுமையாய் கர்த்தருக்கு ஒப்படைக்கணும். நாம் நம்மை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் கர்த்தரிடத்தில் நம்மளை ஒப்படைக்கணும். நம்முடைய உள்ளந்திரியங்களை எல்லாம் ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லணும். அன்பானவர்களே, நமக்கு வேறு யாரும் இல்லை, நமக்கு வேறு வழியும் இல்லை. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய ஆண்டவர் தான். அவரோட சமூகத்துக்கு போங்க. எப்படி இந்த தேசம் அவருடைய பார்வையில் அவருடைய கண்ணுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிறதோ, அது வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரை அந்த தேசத்தை எப்படி கண் சிமிட்டாமல் பார்த்துக்கிட்டு இருப்பாரோ, அதே போல் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, நம்முடைய குடும்பத்தையும் சரி, நம்முடைய செயல்களிலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த வருஷத்தின் துவக்கமான ஜனவரி ஒன்றிலிருந்து வருஷத்தின் முடிவான டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட எல்லா நாட்களிலும் கர்த்தர் நம் மீது நோக்கமாக இருப்பார். நம் மீது அவருடைய கண்ணை வச்சிருப்பார். அன்பானவர்களே, நாம் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் கர்த்தர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆண்டவர் கடவுள் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் கடவுளுடைய பார்வை இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நான் ரொம்ப கண்ணியமாக, ரொம்ப கவனமாக, நேர்மையாக, உண்மையாக அந்த காரியத்தை செய்யணும்னு நான் முடிவெடுத்து செய்கிறப்போ இந்த வருஷத்தின் முடிவு நமக்கு சம்பூரணமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அன்பானவர்களே, அப்படி ஒரு நிலையைத்தான் நாம் எல்லாருமே விரும்புகிறோம். அதனால் கண்டிப்பாக கர்த்தரோட சமூகத்துக்கு போவோம், எல்லாவற்றையும் அவரோட சமூகத்தில் ஒப்படைப்போம். இந்த வருடம் எப்படி நமக்கு சந்தோஷமாக துவங்கினதோ, வருடத்தின் துவக்கத்தை எப்படி சந்தோஷமாக நாம் வரவேற்றோமோ, அதே போல் இந்த வருடத்தின் முடிவையும் நாம் ரொம்ப சந்தோஷத்தோட சம்பூரணமான ஒரு மகிழ்ச்சியோட இந்த வருடத்தை நாம் முடிக்கணும். அதுக்காக கர்த்தரோட சமூகத்துக்கு போங்க, அவர் சொன்னபடி செய்யுங்க. நிச்சயமாகவே இப்படி ஒரு பாக்கியத்தை, இப்படி ஒரு வாய்ப்பை கர்த்தர் நமக்கு தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த வருஷத்தின் இரண்டாம் நாளிலே உம்முடைய சமூகத்தை நோக்கி நீர் எங்களை பார்க்க செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. வருஷத்தின் துவக்கம் எப்படியோ அப்படியே வருஷத்தின் முடிவும் இருக்க வேண்டும் ஆண்டவரே. இந்த வருஷத்தின் துவக்கம் எங்களை மகிழ்ச்சியோடு எப்படி ஏற்றுக்கொண்டதோ அதே போல் அந்த வருஷத்தின் முடிவும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க நீர் கிருபை பாராட்டு.
நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை பின்பற்றி, உம்முடைய பாதைகளை பின்பற்றி, உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்ந்து பயணிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இந்த வருஷத்தின் முடிவு எங்களுக்கு சம்பூர்ணமாக இருக்கட்டும் ஆண்டவரே. அது மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதும் எப்படி ஒரு தேசத்தின் மீது உம்முடைய கண் வைக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல் எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் உம்முடைய கண் வைக்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் உம்முடைய சமூகத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.